எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. திருவள்ளுவர் ரொம்ப அற்புதமாக விளக்கியிருப்பார். வாழ்க்கையில ஜெயிச்சவங்க 2 முறை ஜெயிச்சிருக்காங்க. ஆச்சரியமா இருக்கா? அந்த ஒரு விஷயத்துல எப்படி 2 முறை ஜெயிக்க முடியும் அப்படின்னு. ஒரு தடவை மனதளவில் ஜெயிச்சிருக்காங்க. தான் எந்த இடத்த எந்த லட்சியத்தை அடைய போறோமோ அதை மனதளவில் எண்ணி அந்த இடத்தை அடைகிறதுக்கான தகுதி வாய்ப்புகளை என்னென்ன தேவையோ அதை அலசி ஆராய்ந்து தன்னுடைய செயலில் அதை கொண்டு சேர்த்தவர்கள் தான் வாழ்க்கையில் அந்த இடத்தில், அந்த உயர்ந்த இடத்தில் அடைந்தவர்கள். இன்றைக்கு நம்முடைய விதையும் விருட்சமும் பகுதியில் நண்பர் Siddharth தை சந்தித்திருக்கிறேன். இவர் தன்னுடைய நிறுவனம் கடந்த 7 வருடமாக சென்னையில் நடத்தியிருக்கிறார். சிறியதாக ஒரு ஜெராக்ஸ் கடையை ஆரம்பித்து இன்று ஜெராக்ஸ் கடையில் பல சர்வீஸ்களை சேர்த்து 7 வருடம் அவருடைய பயணம் என்னன்றதை நாம் இப்போ அவரோட சேர்ந்து பார்ப்போம்.
வணக்கம், என்னோட பேர் Siddharth. Siddharth இன்ஃபோடெக்கோட ப்ராப்பரேட்டர். 2010 புளியந்தோப்பில் தான் என்னோடய பிஸ்னஸ் கேரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஸ்டார்ட் பண்ண சொல்ல just browsing, basic xerox, document xerox and lamination தான் ஸ்டார்ட் பண்ணேன். 2010க்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2011லேருந்து எம்கேபி நகர் 13th சென்டரில் வந்து என்னோடய கேரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திரும்பி ஷிஃப்டிங் ஓவர் ஆஃப் பிஸ்னஸ் 2010ல், சாரி, 2011லேருந்து பார்த்தீங்கன்னா எம்கேபி நகர் 13th சென்டரில் 951 டோர் நம்பரில் தான் என்னோடய கேரியர் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து மூவ் பண்ணிகிட்ருக்கேன். Starting with browsing centre, 8 PCs, xerox, lamination, printers, colour print outs, college project works, ஸ்டூடெண்ட்ஸோட school ஸ்டூடெண்ட்ஸோட project works எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஓன் பில்டிங்கில் வந்து நான் கடை வந்து செட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஓன் பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு, ஸ்கேனு, காப்பி, ஜெராக்ஸ், ஸ்டூடெண்ட்ஸோட project works, outlet ATM forms வந்து பண்ணிகிட்ருக்கோம் பேங்க்லேருந்து எடுத்து, lamination works, colour print out, passport size, passport photographs, ஆதாரோட services, CSC வந்து சர்வீசஸ் வந்து எடுத்திருக்கோம் டெம்ப்ரவரியாக. இன்னும் லைசன்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் ஆத்தரைஸ் பண்ணல. டெம்ப்ரவரியாக அந்த சர்வீசஸில் என்னென்ன இதெல்லாம் லிஸ்டிங் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். பேசிக்காக இந்த கேரியரை பொறுத்த வரைக்கும் எனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் மினிமம் 6 மந்த்ஸ் வந்து மினிமம் டைம் பிஸ்னஸ் வந்து பூஸ்ட் ஆகிறதுக்கு அந்த 6 months வந்து உங்களுக்கு பொறுமை இருக்கணும். எந்த கஸ்டமர் வந்தாலும் விடக்கூடாது. உங்ககிட்ட சம்டைம்ஸ் பொருள் இல்லைன்னா கூட ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்குள்ளே அரேஞ்ச் பண்ணி பண்ணிக்கிங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா கஸ்டமரை அலைய விடாதீங்க. இங்கே இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து ரெக்வஸ்ட் பண்ணி இங்கே போங்க, அந்த ஒர்க் இருக்குது, அங்கே போய் பண்ணிக்கிங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். கஸ்டமரை வந்து அலக்கழிக்காதீங்க.